Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். உச்ச நீதிமன்றத்துக்கு நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான ஒரு மனு ஒன்று வருகிறது, வழக்கு விசாரிக்கும்படி. அந்த வழக்கு என்ன, அந்த வழக்குல என்ன இருக்கு என்பது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு இப்போதான் நீங்கள் ஒருத்தர் வாங்கி சொன்னால் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், அண்மை காலத்துல வந்து இந்த அனுர அரசாங்கம் வந்ததன் பிற்பாடு பல கைதுகள் நடக்கிறது. அதாவது நாட்டில் வந்து பல சட்டத்திட்டங்கள் வந்து பல காலங்களாக இல்லாதவாறு மாற்றம் பெற்றுக்கொண்டு வருகிறது. இதை பல மக்கள் வந்து ஆதரித்து வருகிறத பார்க்கக்கூடியமா இருக்குது. ஆனாலும் இணையதளங்கள்ல வந்து சில கூட்டங்களால வந்து இது வந்து எதிரான வகையில வந்து பிரசுரிக்கப்படுகிறது. அதாவது வந்து ஒவ்வொருவர்களுக்கும் வந்து ஒரு ஒரு ஆதரவானவர்கள் இருப்பார்கள். அவர்கள் வந்து தவறான முறையில வந்து விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மனு ஒன்று உயர் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. என்னென்னா, கடந்த அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு வந்து திருமணம் நடைபெற்றது. அதாவது பிரமாண்டமாக நடைபெற்றது. அந்த திருமண வைபவத்தின் போது என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த திருமண வைபவம் நடந்த அந்த வீதி கிட்டத்தட்ட ஒன்று தசம் அஞ்சு அதாவது ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து அந்த வீதியை வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா ஒளி அலங்காரம் ஊட்டிருக்கணும். அதாவது லைட்டுகள் வந்து போட்டு அந்த திருமணத்தை வந்து கோலாகலமாக கொண்டாடி இருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மின்சாரத்தை வந்து அவர்கள் கட்டணம் செலுத்தா செலுத்தாம வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் அதாவது இருபது லட்சம் பெறுமதியான அந்த மின்சாரத்தை வந்து அவர்கள் வந்து பாவித்திருக்கிறார்கள். அந்த பாவித்ததற்கான கட்டணத்தை வந்து மின்சார சபையில இருந்து அவர்களுக்கான அந்த பில் வந்து போக இல்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. முக்கியமா அந்த காலகட்டத்துல மின்சார மின்சாரத்துக்கு வந்து அமைச்சரா இருந்தவரும் அடுத்து வந்து நாடாளுமன்றத்துல இருந்தவருடைய இந்த துணையோடு தான் இந்த சம்பவம் வந்து நடைபெற்றிருக்குது. இது தொடர்பாக மனு வந்து இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு தனியார் நிறுவனம் வந்து இந்த கட்டணத்தை வந்து செலுத்தி இருக்குது. இதை விசாரித்த இந்த உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி இதை வந்து வழக்காக பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது வந்து இந்த வழக்கு வந்து முழுமையாக வந்து எடுத்து விசாரிக்கப்படும் என்பது தொடர்பாக இதுல இருந்து நாங்கள் அறிந்து கொள்ளலாம். முன்பதாக பழைய அரசாங்கம், அதாவது முன்பதாக இருந்த அரசாங்கம் விட்ட பல பிள்ளைகள் வந்து இப்ப சுட்டி காட்டப்படுகிறது. அதோட வந்து எல்லாருமே இப்ப பரவலாக இந்த இரண்டு மூன்று நாட்களாக பேசப்படுற விஷயம் வந்து இந்த mahinda rajapaksha வந்து தன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியேறது, அதாவது வந்து அவர்கள் அரசால வழங்கப்பட்ட அந்த இல்லத்தை விட்டு வெளியேறது எல்லாருமே தெரியும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அவர் வந்து வேற தன்னுடைய சொந்த இடத்துக்கு போறதை வந்து நாமல் ராஜபக்ச என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, எல்லாருமே ஆரம்பித்த இடத்துல போய்த்தான் முடியணும் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் அவரும் வந்து தன்னுடைய ஆரம்ப இடத்துக்கு போயிருக்கிறார். ரெண்டாவது வந்து தன்னுடைய அரசியலை வந்து அவர் கைவிட மாட்டார் என்பது தொடர்பாக நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அதோட ஒரு முக்கியமான விஷயம், இந்த மஹிந்த வந்து அந்த தன்னுடைய அந்த வீட்டை விட்டு வெளியேறும் பட்சத்துல கொழும்புல வந்து நான்கு நபர்கள் வந்து மஹிந்தவுக்கு வந்து வீடு கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கிறார்கள். அதுல வந்து ஒரு நபர் வந்து தமிழர் என்பது தொடர்பாக கருத்துக்கள் வந்து வெளிவந்திருக்குது. இதை பார்த்த பல ஈழத்தமிழர்களும் சரி, புலம்பெ ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்ற புலம்பெயர் உறவுகளும் சரி, வெளிநாடுகளிலிருந்து பல விதமான கருத்துக்களை வந்து முன்வைக்கிறார்கள். அதோட வந்து பல தரப்பட்ட மக்கள் வந்து ஒரு ஜனாதிபதிக்கு வீட்டை வழங்குறதுல நாலு நபர்கள்ல வந்து ஒரு நபர், அதாவது வந்து ஒரு ஆள் ஈழத்த அதாவது tamil நபர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த tamil நபர் இவ்வாறு செய்து விட்டார் என்பது, வழங்க முன் வந்திருக்கிறார் என்பது தொடர்பாக பல கருத்துக்கள், முரணான கருத்துக்கள் வந்து நிலை வருகிறது. பல பேர் வந்து திட்ட செய்கிறார்கள், ஏச செய்கிறார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதை வந்து நீங்க எந்த விதத்தில் எடுத்துக்கொள்றீங்க என்பதை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலத்தில் நாட்டில் வந்து பல இவ்வாறான சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. பல மக்களுக்கு, அதாவது வந்து குறிப்பிட்ட நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்குமே உண்மையிலே சந்தோஷம் என்று தான் சொல்லணும். அதாவது அதிகார துஷ்பிரயோகம் இல்லாமல் ஆக்கப்படுகிறது. அதோட வந்து அரசு சொத்துக்கள் வந்து பாதுகாப்பாக பேணப்படுகிறது என்பதை நினைக்க உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இது தொடர்பாக நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கணும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கணும்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.